உங்கள் பேர் சத்தமாக சொல்லுமா.
சரி, சத்தமாக சொல்லுங்க.
பேர் என்னம்மா?
தன்னாசிம்மா.
ஊருங்க?
ஊர் பெருமாள்.
பெருமாள் எந்த வீதிம்மா?
நிற்கிற வச்சு நேர் தெற்கு போகுது.
அதெல்லாம் சரி, பெருமாள் ஊரில் எந்த வீதி? காமராஜ் நகரா, பெருமாள் ஊரா?
வீடு பச்சை.
பச்சையாறு.
பச்சையாறு.
ஆமாம்.
சரி, என்ன தொந்தரக்கா Sri velappan Samathi மருத்துவமனைக்கு வந்திருக்கீங்க?
இந்த கால் எரிச்சல், கால் புண்ணு வந்து அது அடியில் புண்ணு இருக்குது சாமி.
காலை கட்ட பிரிங்க அம்மா, கட்டை பிரிங்கம்மா, புண்ணா காமிங்கம்மா.
ஆமாம்.
புடி தம்பி, இல்லை அந்த அம்மா கட்டு பிரிச்சு விடு தம்பி.
துணி அப்படி போகவும் முடியாது. அது அறுக்கணும் சாமியா. ஆமாம். ஆ, அது அடி அடியில் தான் புண்ணு.
இன்னும் ஆறவே இல்லைங்க.
இவங்க எப்படிங்க எந்திரிங்க நீங்கள் மேலே பிடிங்க, கால் மேலே தூக்குமா, இப்படி மடக்குமா.
கால் தூக்குங்க.
அம்மா எனக்கு புண்ணை காட்டுங்க.
சரி,
எத்தனை வருஷம் இந்த தம்பி இந்த புண்ணு இருக்குது?
அது
இப்போ ஒரு மூணு மாதம் ஆயிடுச்சுங்க.
ஆமாம் இல்லைம்மா, வருஷ கணக்காச்சு.
இல்லைம்மா, இல்லைப்பா சாமி, மூணு மாதம் தான் ஆச்சா.
சரி, நேற்று நேரம் விட்டுரு.
ஆ, ஆடி கடைசிக்கு வந்தது. ஐயோ அம்மம்மா, நாய் நிற்குது.
அது மேலே மிதிச்சு இல்லைம்மா,
ஏற்கனவே மாதிரி மிதிச்சு இல்லை நீங்கள்.
ஆ
அது என்னமோ தின்னுட்டு போகுது. நீங்க
நீ மிதிமா, அது மேலே மிதிமா, ரெண்டு பேர்த்து விட முடியுமா?
ஆ ஆ
இது இந்த புண்ணு மூணு தடவை காஞ்சி காஞ்சி மக்களிச்சு வந்திருக்கு. உண்மையா பொய்யாம்மா?
ஆமாம்ப்பா, ஆமாம் சாமி.
லேசாக ஆரம்பித்து எத்தனை நாளாச்சு, எத்தனை வருஷம் ஆச்சும்மா?
லேசான ஆரம்பிச்சு மூணு மாதம் ஆடி கடைசிக்கு வந்தது.
சரி
இப்போ மாதத்தை எண்ணிக்கோங்க, மூணு மாதம் ஆயிடுச்சு.
ஏம்மா, ஆடினா இப்போ இந்த மாதம் என்ன மாதம்மா?
மூணு வருஷம்.
ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, நாலு மாசம் ஆச்சு.
நாலு மாதம் ஆச்சு.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி இந்த காலில் இந்த விரல எந்த இடத்துல வந்தது?
ஆறு இதே இடத்துல புண்ணு வந்து நாலு கட்டம் அஞ்சு கட்டம் போட்டு ஆயிடுச்சு. அந்த சுண்டு விரல்ல வந்து.
அம்மா இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை வந்திருக்கு. இதே விரல இதே இடத்துல வந்தது.
ஆமாம் ஆமாம்.
அது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு?
ஆறா அது முதல்ல மொதல் கொரோனாவுக்கு இங்கே தான் வந்த மண்ணு.
மொதல் கொரோனா எப்போ வந்துச்சு, எத்தனை வருஷமாச்சு?
தெரியல சாமி, வருஷம்ல தெரியல.
சரி தம்பி சொல்லுங்கள், மொதல் கொரோனா எப்போ வந்துச்சு தம்பி?
அந்த மொதல் கொரோனாவுக்கு இங்கே தான்
நாலு வருஷம் இருக்குங்க.
நாலு வருஷம் ஆச்சு. சரி, இப்போ இந்த புண்ணு உங்களுக்கு என்ன பண்ணுதும்மா?
விறு விருண்டே பிடிக்குது, வலிக்குது. புண்ணு வலிக்கல, கால் வரும் இந்த மொழிக்கு
ஏம்மா இவ்வளோ பெரிய புண்ணாக இருக்குது, உள்ள துவாரம் இருக்குது, அப்புறம் வலிக்காமையே இருக்கும்.
புண்ணெல்லாம் வலிக்கிறது இல்லைங்க, இங்கிட்டு தானே.
புண்ணு வலிக்காதம்மா, புண்ணுக்கு போகிற நரம்புகள், அந்த நரம்பு இருக்குல்ல, அது வலிக்க தான் செய்யும்.
ஆ ஆமாம் சாமி, அதுதான் வலி.
ம் யார்கிட்ட வைத்தியம் பார்த்தீங்க?
வைத்தியமே பார்க்கல, ஆஸ்பத்திரியே
ஆஸ்பத்திரி வைத்தியம் தான் யார்கிட்ட பார்த்தீங்க?
உதயகுமார், உதயகுமார்
உதவிக்கும்
எந்த ஊர்லிங்க?
பழனி.
சரிங்க, அவர்கிட்ட பார்த்து சரியாகலைங்களா?
சரியாக ஆகவே இல்லை.
அதாவதுங்க, ஊசி ஒன்றா புண்ணு ஆறி மேய் வருதுங்க.
சரிங்க
அப்புறம் ஒரு ஒரு வாரத்தில் மறுபடியும் மறுபடியும் ஓட்டம் விழுந்துருது. எல்லாம் மேரடி வருதுங்க, மறுபடியும் ஓட்டம் விழுந்துருது.
சரிங்க. ஓட்டை விழுகக்கூடாதுல்ல.
ஆறிடுது.